ஸோ வணக்கம், welcome to T R B physics channel. நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் போடுற உங்களுக்கு வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து உடனே உடனே கிடைக்கும். இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதி திராவிட வெல்ஃபேர் அந்த அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு செலக்ட் பண்ண பதினாறு டீச்சர்ஸ் வந்து கடந்த செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்திங்கன்னா ஸோ செகண்ட் சிவிக்கு கூப்பிட்டுருந்தாங்க. அப்படியே வந்து அவங்களுக்கு நேரடி பணி நியமனம் வந்து ஆர்டர் வந்து கையில் கொடுத்துட்டாங்க. அவங்களே வந்து அவங்களோட டிஸ்ட்ரிக்கு, அவங்க அட்ரஸில் இருக்க டிஸ்ட்ரிக்கை பொறுத்து நியர்பை ஸ்கூல் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா லேடிஸ்களுக்கு கொஞ்சம் வந்து அந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற மாதிரி அந்த வேகன்சி பொறுத்து கொடுத்துருக்காங்க. ஜென்ஸுக்கு கொஞ்சம் டிஸ்டன்ஸில் கொடுத்துருக்காங்க போல். இதுவும் அவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து இந்த ஃபோர் மந்த்ஸ்லேயே உங்களுக்கு வந்து கவுன்சிலிங், ட்ரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் நடக்கும். அப்போ வந்து நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி. ஏன்னு பார்த்தீங்கன்னா எது இது வரைக்கும் என்ன நடக்கும், செலெக்ஷன் லிஸ்ட்டை விட்டுட்டும் ஆசிரியர்கள் யாருக்குமே வந்து பணிக்கான எந்த ஒரு சூழ்நிலையும் அமையாமல் இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதில் ஒரு சின்ன ஒரு மகிழ்ச்சியான செய்தி நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஆதி திராவிடர் பள்ளிகளுக்கு நம்மளோட செலக்டான ஆசிரியர்கள் வந்து பணிக்கு வந்து சென்றுட்டாங்க. அவங்களும் போய் அவங்களும் வந்து ஸ்கூலில் ஜாயினிங் பண்ணி அவங்க சைன் பண்ண ஃபோட்டோஸ்லாம் கூட அவங்க சென்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மகிழ்ச்சியான ஒரு பாசிட்டிவான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து அதாவது ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டாக பிரித்து தான் இந்த மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஆசிரியர்களுக்கான பணி வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ ஆதி திராவிட அவங்க ஆதி திராவிட பள்ளிகளுக்கு செலக்ட் பண்ண டீச்சர்ஸ்களுக்கு பணி ஆர்டர் கொடுத்துட்டாங்க. அவங்களும் பணிக்கு போயாச்சு. அடுத்து மற்ற துறைகளுக்கு வந்து எப்போ வந்து பணி கொடுப்பாங்க, அது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்காக அப்போ இருந்துகிட்ருக்கு. ஏன் வந்து பார்த்திங்கன்னா மற்ற டிபார்ட்மெண்ட்டுகளுக்கான கவுன்சிலிங் இன்னும் நடக்காமல் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த டூ பர்சன்டேஜ் அமைச்சு பணியாளர்கள் வந்து கேஸ் போட்டிருக்காங்க இல்லையா, அது அதில் வந்து ஸ்டே வந்து கண்டினியூ ஆகிட்டுருக்கு. ஸோ அது வெக்கேட் ஆனால் தான் மற்ற டிபார்ட்மெண்ட்டுகளுக்கு அவங்க வந்து பணி வந்து வழங்க முடியும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டே வந்து யார் எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கெலாம் பாதி பாதிப்பு ஏற்படாதோ அந்த டிபார்ட்மெண்ட்டுகளுக்கெலாம் வந்து பணி ஆர்டர் வந்து கொடுத்துட்ருக்காங்க அப்படி தான் நம்ம சொல்லணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆதித்தா ஆதி திராவிடர் துறைகளுக்கும் அதுக்கும் வந்து எந்த சம்மந்தமும் கிடையாது. அது மாதிரி மற்ற வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டுகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பணி வழங்குறதுல எந்த ஒரு தடையும் இல்லை. அதாவது அந்த அவங்க கொடுத்த ஸ்டே வந்து இவங்களுக்கு வந்து பொருந்தாது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துட்ருக்காங்க. அப்படியும் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து மினிமம் நம்பர் வந்து சிக்ஸ்டீன் அந்த மாதிரி தான் வந்து செலக்ட் ஆகியிருப்பாங்க டீச்சர்ஸ் வந்து ஒரு எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும்.
இதுக்கப்புறம் சென்னை கார்ப்பரேஷன் கூட இரநூத்தி பதிமூணு பேர் வந்து போயிட்டு வந்தாங்க. ஸோ அவங்களுக்கும் வந்து விரைவில் வந்து கொடுத்துருவாங்க. நம்ம வந்து ஸ்கூல் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டே வந்து நம்மளுக்கு கண்டினியூ ஆகுது. ஸோ அந்த ஸ்டே வந்து வெக்கேட் ஆகணும். முதலமைச்சர் வந்து இந்த நவம்பர் தேர்ட்டிக்குள்ளே எல்லா டீச்சர்ஸ்களுக்கும் வந்து ப பணி நியமன ஆர்டர் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ இந்த கேஸ் வந்து சீக்கிரம் வந்து முடிவுக்கு வந்த உடனே நம்மளுக்கான பணி நியமனம் கிடைக்கும். ஸோ இதுவும் வந்து விரைவில் வந்து அந்த ஸ்டே வந்து ஸ்டே இருந்தாலும் கண்டினியூ ஆனாலும் பணி ஆர்டர் வந்து வழங்கலாம் அப்படிங்கிற ஒரு பெர்மிஷன் வந்து நம்ம போய் வாங்கணும். அதுக்கான முயற்சிகளில் தான் அவங்க வந்து கவர்மெண்ட் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த அதில் வந்து நம்மளுக்கு பெர்மிஷன் கிடச்சிருச்சுன்னா உடனே வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து டக்கு டக்குன்னு நம்மளுக்கான கவுன்சிலிங் நடக்கப்படும். அதுக்கப்புறம் அந்த கவுன்சிலிங்க்கு அப்புறம் நம்மளுக்கான பணிகள் வந்து பணி ஆர்டர் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ கொடுத்தோன்னே நம்ம வந்து அந்தந்த பள்ளிகளுக்கு போகலாம். ஸோ இது கூட இது வந்து இன்னும் வித்தின் வந்து ஒரு டென் டேஸ்க்குள்ளே வந்து இதெல்லாம் வந்து இந்த ப்ராசஸ்லாம் முடிகிற மாதிரி சூழ்நிலை தான் இருக்குது. இப்போதைக்கு நம்மளுக்கு பார்த்திங்கன்னா அந்த கேஸ் வந்து வெக்கேட் ஆகணும், ஸ்டே வந்து கண்டினியூ ஆகுது. ஸோ அதை வந்து ஸ்டே கண்டினியூ ஆனாலுமே எங்களுக்கு வந்து நாங்கள் நாங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்கறதுக்கான பெர்மிஷன் கொடுங்க அப்படிங்கிற ஒரு வந்து ரெக்வஸ்ட்டை வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து வைக்க போகிறாங்க. ஸோ அது வந்து சீக்கிரம் வந்து நடந்து அதுக்கப்புறம் கவுன்சிலிங் நடந்து சீக்கிரமே வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்டுகளுக்கும் இருக்கிற ஆசிரியர்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடைக்க போகுது. ஸோ அதுதான் நான் ஷேர் பண்ணணுன்னு நினச்சேன். ஸோ ஷேர் பண்ணியாச்சு. ஸோ பெர்மிஷன் கிடைக்கணும்னு சொல்லிட்டு எல்லோரும் கடவுள்கிட்ட வந்து டீப்பாக ப்ரே பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.